நீங்களும் நகைச்சீட்டு போட்டு நகை எடுக்க ஆர்வமாக இருக்கீங்களா? ஸோ உங்களுக்காக தான் இந்த வீடியோ. கண்டிப்பாக வீடியோவை லாஸ்ட் வர பாருங்கள். இதில் என்னோடய அனுபவம் என்ன அப்படின்றது, இது லாபமாக நட்டமாக அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் ஆல்ரெடி வந்து போட்டு எடுத்திருக்கேன் நகை சீட்டு. ஸோ லலிதா, மலபார், அப்புறம் வந்து கல்யாண் ஜுவல்லர்ஸில் இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் போட்டிருந்தேன். ஸோ வந்து ஏற்கனவே நான் எடுத்திருக்கும் போது எவ்வளோ அமௌண்ட் போட்டு எடுத்திருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மந்த்லி வந்து 3500 அப்படின்ற ப்ரைஸில் தான் நான் போட்டிருந்தேன். 11 மாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 38,500 தான் நான் கட்டியிருந்தேன். இந்த 38,500க்கு எத்தனை கிராம் தங்கம் நமக்கு கிடச்சிருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுத்தமாக 5 கிராம் புள்ளி 500 மில்லி கிடச்சிருந்துச்சு. அதாவது வந்து அரை பவனுக்கு கொஞ்சம் மேலே, முக்கால் பவனுக்கு கொஞ்சம் கம்மியாக கிடச்சிருந்துச்சு. இந்த வாட்டி நான் என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இந்த வாட்டி அமௌண்ட் வந்து கூட போட்டிருக்கேன். எவ்வளோ போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா 6,000 ரூபா போட்டிருக்கேன். இந்த 6,000 ரூபா என்ன கணக்கு அப்படின்னு பார்த்துருக்கீங்கன்னா, 1.25 பவனுக்காக நான் போட்டிருக்கேன். அப்போ 11 மாதத்துக்கு நான் 66,000 ரூபா நான் கட்டணும். இது வந்து என்னைய கேட்டால் லாபமா நட்டமா அப்படின்னு கேட்டால், இப்போ நகை உள்ள விலைக்கு நம்ம எடுக்க முடியாது. நம்ம வர்ற வருமானத்தை வச்சு மாதம் மாதம் சாப்பிட்டு நம்ம கடனை அடைச்சாலுமே, இப்போ நமக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருக்குது, இல்லை நமக்கே வேணும்னா வருஷத்துக்கு ஒரு பவுன் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்க்கலாம், இல்லை அரை பவுன் கூட சேர்க்கலாம் அப்படின்றதுக்காக தான் இது. இப்போ கவர்மெண்டில் கூட பார்த்திங்கன்னா நமக்கு மந்த்லி வந்து 1000 ரூபா கொடுக்காங்க. ஸோ நம்ம வந்து அதை கூட பார்த்திங்கன்னா 1000 ரூபா போட்டு கூட ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு 2000 ரூபா 2500 ரூபா நம்ம வந்து நமக்கு வந்து செலவுக்கு கொடுக்குற காசில் மிச்சம் பண்ணி எப்படியோ சேர்த்து வந்து நம்ம வந்து இந்த சீட்டை நம்ம போட்டு யாருக்கும் தெரியாமல் கூட நம்ம எடுத்துக்கிடலாம். அதுக்காகத்தான் இப்போ இந்த சீட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 டைப் ஆஃப் சேரிட்டி இருக்குது. இது என்னன்னு பார்த்திங்கன்னா, ஒன்று வந்து நமக்கு தங்கமாகவும் வரவு வைக்கலாம், அதே சமயம் வந்து நமக்கு காசாகவுமே வரவு வைக்கலாம். நமக்கு காசாக வரவு வைக்கும்போது நம்ம மந்த்லி மந்த்லி நம்ம சேர்க்குற மணி இருந்தால் எதுக்கு அவங்கள்ட்ட கொடுத்து நம்ம காசாக வர வைக்கணும்? அதனால் வந்து அது தேவை கிடையாது. நம்ம வந்து தங்கமாக தான் நம்ம வந்து வரவு வைக்கணும். நீங்கள் வந்து போடும்போதே எனக்கு தங்கமாக வரவு வைக்கணும் அப்படின்றத மென்ஷன் பண்ணி இந்த சீட்டு போட்டுக்கோங்க. நான் ஆல்ரெடி வந்து மலபார்லேயும் லலிதாலையும் நான் எடுத்திருக்கேன். ஆனால் கல்யாணில் வந்து விலை கூட இருக்கும் அப்படின்றதுக்காக நாங்கள் வந்து போனதே கிடையாது. கல்யாணில் நான் வந்து இன்ன வரை போனதே கிடையாது. ஃபஸ்ட் டைம் நான் வந்து போன இயர் தான் நான் போயிருந்தேன். நகை நம்ம நார்மலாக காசு கொண்டு போய் எடுக்கிறதுக்கும் கல்யாணில் இந்த சீட்டு போடுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஸோ எனக்கு வந்து எல்லாத்தையும் கம்பேர் பண்ணும்போது கல்யாணில் வந்து கூட கொஞ்சம் வந்து நமக்கு வந்து ஜாஸ்தி லாபம் கிடச்ச மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம பார்த்திங்கன்னா நான் 3500 3500 நான் கட்டியிருந்தேன்ல. அப்போ வந்து 11 மாதத்துக்கு 38,500. ஆனால் அன்னைக்கு நான் தங்கம் எடுக்க போன அன்னைக்கு அந்த 5.500 கிராமோட ரேட்டு முக்கால் பவனுக்கு வந்து 52,000 ரூபா எனக்கு வந்துச்சு. நான் தனியாக எடுத்திருந்தேன்னா நான் 38,000 ரூபாய்க்கு நான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். கிட்டத்தட்ட 14,000 ரூபா எனக்கு லாபம். செய்கூலி சேதாரம் இல்லை, பட் வந்து ஜிஎஸ்டி மட்டும் வந்து என்கிட்ட 1,200 ரூபா வாங்கியிருந்தாங்க. அதையும் நான் பேசி குறைச்சி ஒரு 900 ரூபா கிட்ட அந்த ரேஞ்சில் தான் இல்லை என்கிட்ட அவ்வளோதான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி கொடுத்துருந்தோம். நமக்கு பெரிய கடைங்களெல்லாம் வாங்க மாட்டாங்க, கேட்குற காசை கொடுத்துட்டு வருவோம். பட் வந்து நம்ம சொல்லி பார்க்கணும், இல்லை எங்கள்கிட்ட என்கிட்ட இவ்வளோ தான் இருக்குது, எனக்கு இதுவும் வேணும் அப்படின்ற மாதிரி நம்ம கொஞ்சம் வந்து நம்ம கரைச்ச பண்ணும்போது அவங்களும் சரி பார்த்து பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி 2 டைம் வந்து போயிட்டு வந்து தான் அந்த எக்ஸ்ட்ரா அந்த 1,200 ரூபாயிலேருந்து ஜிஎஸ்டி வந்து 900 ரூபாய் ஆக்கி எங்களுக்கு வாங்கினாங்க. ஸோ வந்து இப்போ பார்த்தீங்கன்னா 52,000 ரூபா 53 ரூபா எங்கே இருக்குது, 38,000 ரூபா எங்கே இருக்குது. இதுக்கடையில் வந்து நான் இப்போ 58,000 ரூபாயை நான் மொத்தமாக இந்த 38,000 52,000 கொண்டு போய் நான் நகை எடுக்க முடியாது. காசு நமக்கு கிடைச்சாலுமே கூட நமக்கு மற்ற தேவையை தான் நம்ம பார்ப்போமே தவிர இப்போ இந்த நகை தேவை அப்படின்ற மாதிரி விட்டுருவோம். இப்போ பொம்பளை பிள்ளை இருக்குது அப்படின்னா நம்ம வந்து எல்லா கடன் சாப்பிட்டது போக இந்த ஒரு சின்ன சேமிப்பாக பண்ணோன்னா இப்போ வந்து ஒரு 10 வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு முக்கால் பவன் ஒரு பவன் இப்படின்னு எடுத்தால் கூட அந்த பொண்ணோட கல்யாணத்துக்குள்ளே நம்ம கிட்டத்தட்ட அவளுக்கு தேவையான நகையை சேர்த்துடலாம். ஸோ அப்படி கால்குலேட் பண்ணி தான் நான் வந்து இந்த சீட்டு போட்டிருக்கேன். என் மகக்காகத்தான் இதை வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்குறேன். ஏன்னா நமக்கு இவ்வளோ காசு மொத்தமாக கிடைக்காது, நமக்கு தெரியும். நான் வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து ஒரு ரூபா காசு இல்லாமல் எப்படி தாலி செயின் எடுத்தேன் அப்படின்ற வீடியோ போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் அதையுமே பாருங்கள், அந்த மெத்தட் கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். பட் நகைச்சீட்டு வந்து நமக்கு உண்மையிலேயே சொல்லணுன்னா நல்ல லாபம்தான் அப்படின்னு சொல்லலாம். ஸோ வந்து மற்றதை சேமிப்பை விட நகை சீட்டு நம்ம கண்டிப்பாக கண்டிப்பாக போடலாம். ஸோ நம்மளுக்கூட ஒரு சின்ன தேவையை தவிர்த்துட்டு, அதான் நான் சொன்னேன் ஆல்ரெடி, இந்த கவர்மெண்ட் கொடுக்குற இந்த 1000 ரூபா, அப்புறம் நமக்கு சிலிண்டர் காசு ஏறும். ஸோ இதையெல்லாம் நம்ம வந்து சேமிச்சுக்கிட்டு வந்தால் அந்த எக்ஸ்ட்ரா வர்ற பேலன்ஸ் மட்டும் நம்ம பார்த்து இந்த நகைச்சீட்டை தாராளமாக நம்ம போடலாம். ஸோ நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மெத்தடை, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நமக்கு வந்து நகை வந்து நம்ம எடுக்க முடியாத ரேட் வந்து நாளுக்கு நாள் ரொம்ப ஜாஸ்தியாக போய்கிட்டுருக்கு. இப்போ எல்லாம் பார்த்திங்கன்னா 70 ரூபாயை தாண்டி போய்கிட்டுருக்கு. இப்போ நான் வந்து போட்டிருக்கேன் இந்த சீட்டு, இது வந்து அடுத்த மந்தோடு முடியுது. ஸோ அதை எடுத்துகிட்டு வந்து நான் வந்து உங்களுக்கு ரிவ்யூ பண்ணுறேன். அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள்.